11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 கணங்கள் தொடர்புகள் மற்றும் சார்புகள் பயிற்சி 1.3இல் 14வது கணக்கு பார்க்கிறோம். மேலிருந்து கீழே விழும் ஒரு பொருளின் உயரம் t நேரத்தை பொறுத்து சார்பாக s of t equal to -16t square என அமைகிறது. இச்சார்பினை வரைபடமாக கொண்டு ஒன்றுக்கொன்றா என தீர்மானிக்கவும் என கேட்கப்பட்டுள்ளது. ஒன்றுக்கொன்றான சார்பா என நிறுவுறதுக்கு s of t equal to இந்த இடத்துல நாம் என்ன முறையை பயன்படுத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்கன்னா வரைபட முறையை கொண்டு ஒன்றுக்கொன்றான சார்பா என தீர்மானிக்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா s of t1 equal to s of t2ன்னு எடுத்துட்டு t1 equal to t2ன்னு கிடைச்சதுன்னா அது ஒரு ஒன்றுக்கொன்றான சார்புன்னு சொல்லுவோம். அந்த முறையை இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தலை, வரைபடமாக கொண்டு ஒன்றுக்கொன்றான சார்பானு நிறுவுறோம். கொடுக்கப்பட்டுள்ள சார்பு எஸ் ஆஃப் டியை எடுத்து எழுதிக்கலாம். -16t square. வரைபடம் வரைவோம். வரைபடம் வரைகிறதுக்கு டீக்கு மதிப்புகள் பிரதியிட்டு எஸ் ஆஃப் டியின் மதிப்பு என்னான்னு கணக்கிடலாம். எஸ் டிக்கு என்னென்ன மதிப்புகள் கொடுக்கலாம் அப்படின்னா எதிர்குறியில் இருக்கக்கூடிய மதிப்புகள் கொடுக்க வேண்டாம். ஏன்னா டி அப்படிங்கிறது நேரத்தை குறிப்பிடும். நேரமானது இங்கே நம்ம எதிர்குறியில் எடுக்க மாட்டோம். அதனால் பாசிட்டிவ் நம்பர்ஸாக டீக்கு கொடுத்து மதிப்புகள் கணக்கிடலாம். இதை ஒரு மதிப்புகள் கணக்கிட்டு அட்டவணை கொடுத்து அதிலிருந்து வரைபடம் வரையலாம். முதல்ல டீக்கு பூஜ்ஜியமாக இருக்கிறப்ப பொருளின் உயரம் என்ன? டி ஈக்குவல் டு 0 எனும் பொழுது எஸ் ஆஃப் 0 ஈக்குவல் டு -16 பெருக்கல் 0 ஸ்கொயர் ஈக்குவல் டு மதிப்பு 0. டி ஈக்குவல் டு 1 எனும் பொழுது s of 1 equal to -16 பெருக்கல் 1 ஸ்கொயர் 1. இப்போ -16 பெருக்கல் 1 எனும் பொழுது மதிப்பு -16. டி ஈக்குவல் டு 2 எனும் பொழுது எஸ் ஆஃப் 2 ஈக்குவல் டு -16, டிக்கு 2ன்னு கொடுக்குற 2 ஸ்கொயர் -16 பெருக்கல் 2 வர்க்கப்படுத்துகிறப்ப 4, 16 பெருக்கல் 4 மதிப்பு -64. டி ஈக்குவல் டு 3 எனும் பொழுது எஸ் ஆஃப் 3 ஈக்குவல் டு -16 பெருக்கல் 3 வர்க்கப்படுத்துகிற 3 ஸ்கொயர் ஈக்குவல் டு -16 பெருக்கல் 3 ஸ்கொயர் மதிப்பு என்னது? 9. 16 பெருக்கல் 9 எனும் பொழுது 16 16 16 பெருக்கல் 9 144 ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு 144. அட்டவணையில் இந்த மதிப்புகளை கொடுத்துக்கலாம். அட்டவணையில் இருக்கக்கூடிய மதிப்புகளை வச்சு வரைபடம் வரையலாம். எக்ஸ் அச்சில் டியின் மதிப்புகளையும் ஒய் அச்சில் எஸ் ஆஃப் டியின் மதிப்புகளையும் எடுத்து வரைபடம் வரைகிறோம். புள்ளிகளை வரைபடத்தில் குறிக்கிறோம். முதல் புள்ளி டியில் 0, எஸ் ஆஃப் டியில் 0, 0, 0. அடுத்த மதிப்பு எக்ஸில் 1, டியில் மதிப்பு 1, 16, 1, -16, 1, -16. 2 எனும் பொழுது -64, 2 எனும் பொழுது மதிப்பானது -64, 2, -64. 3, -144, 3 எனும் பொழுது மதிப்பு -144, 3, -144. புள்ளிகளை இணைக்கிறோம். இணைக்கிறப்ப நமக்கு கிடைக்கக்கூடியது ஒரு வளைவரை கிடைக்குது.
இந்த வளைவரையிலே ஏதேனும் ஒரு புள்ளியிலே கிடைமட்ட கோடு வரைகிறோம். ஒன்றுக்கு ஒன்றான சார்பா என நிறுவுறத்துக்கு கிடைமட்ட கோடு வரைகிறப்ப வளைவரைக்கு அந்த கிடைமட்ட கோடானது வளைவரையை ஏதேனும் ஒரு புள்ளியில் தொட்டு கொண்டால் அது ஒன்றுக்கு ஒன்றான சார்பா அமையும். ஒன்றுக்கு மேற்பட்ட புள்ளிகளிலோ அல்லது எந்த ஒரு புள்ளிகளிலுமோ கிடைமட்ட கோடானது வளைவரையை தொடவில்லை எனில் அது ஒரு ஒன்றுக்கொன்றான சார்பா அமையாது. எனவே எந்த ஒரு புள்ளி வழியாக வேணாலும் நாம் ஒரு கிடைமட்ட கோடு வரைகிறோம். இந்த கிடைமட்ட கோடானது ஒரே ஒரு புள்ளியில் சந்திக்கிறது வளைவரையை. எனவே கிடைமட்ட கோடு வரைபடத்தை ஒரே ஒரு புள்ளியில் சந்திக்கிறது. ஒரே ஒரு புள்ளியில் சந்தித்து கொண்டால் இது ஒரு ஒன்றுக்கொன்றான சார்பு. Therefore S of t equal to minus 16t square என்பது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு ஆகும். Thank you.